விஜய் போன்றவர்களிடம் போய் அவர்கள் வாசலில் நிற்க வேண்டிய நிலைமை, அவல நிலை வந்து அதிமுகவுக்கு நேர்ந்து விட்டது. அதெல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவா நான் பார்க்கிறேன்.
விஜயோட ஆப்ஷன் க்ளோஸ் ஆனாலும் இப்போ பாஜக தான் ஒரே வழி.
இல்ல, விஜய் வந்து வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கவில்லை என்றாலும் சம அந்தஸ்து கேட்கிறார்.
அதுக்கு போய் தான் ஆகணும்.
ஒரு 52 ஆண்டு காலம் வந்து தொடர்ச்சியாக ஆட்சி அதிகாரத்திலே இருந்து எதிர்கட்சியாகவும் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு பெரிய அரசியல் கட்சி அதிமுக. அந்த கட்சிகிட்ட போய் நான் 2.5 வருஷம் ஆள்றேன், நீ 2.5 வருஷம் ஆளுன்னு கேட்கறது இருக்கு இல்லையா?
நீ
இந்த திமிர் பேச்சை வந்து விஜய் வந்து நியாயமாக பார்த்தால்
அந்த அளவுக்கு அதிமுக பலவீனமா இருக்கிறத காட்டுதா?
அதிமுக வந்து தொண்டர்கள் மத்தியிலே இன்னும் பலவீனப்படல, தலைவர்கள் தான் பலவீனப்பட்டிருக்காங்க. ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு இன்னும் முழுசாக கலையல. சில பகுதி சார்ந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், பகுதி சார்ந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், சமூக பின்னணி சார்ந்தவர்கள், டிடிவி ஆதரவாளர்கள் என்று அங்கங்கு வாக்கு சதவீதம் வந்து சிதறடிக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான். ஆனால் அதிமுக என்கிற கட்சி வந்து கலைந்து விட்டது, இனிமே அந்த கட்சி தேராது என்றெல்லாம் சொல்றது வந்து எதிர்கருத்துடையவர்களுடைய விருப்பமாக இருக்கலாமே தவிர உண்மையிலேயே அதிமுக கலையலை.